சிந்திங்க சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். தினசரி செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பிளே ஸ்டோரில் சிந்திங்க ஆப்பை உடனடியாக டவுன்லோட் செய்யுங்கள். Dhanam Dhanyam உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் மருத்துவ குறிப்பு பகுதியில் தொப்பை மற்றும் ஊளை சதையை எப்படி குறைக்கலாம், அதற்கு நாம் என்ன செய்யணும்? ரொம்ப சிம்பிள். தினமும் ஒரு 5 துண்டு pinapple, அதாவது அன்னாசி பழம் சாப்பிட்டாலே போதும், உங்களுடைய தொப்பை ரொம்ப சீக்கிரமாகவே குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் அன்னாசி பழத்தில் விட்டமின் பி உயிர் சத்து அதிக அளவில் இருக்குது. இது உடலில் இரத்த விருத்தியை அதிகம் பண்ணும். அதாவது உடலில் ரத்தமே இல்லை அப்படின்னா அவங்க தொடர்ந்து 48 நாட்கள் இந்த அன்னாசி பழ துண்டுகளை சாப்பிட்டால் கண்டிப்பாக உடலில் ரத்தம் விருத்தியாகும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. உடலுக்கு பலம் தருவதாகவும் இருப்பதோட பல வியாதிகளை குணப்படுத்தும் அரிய மருந்தாகவும் இந்த அன்னாசி பழம் அமையுது. அதோடு இல்லாமல் நன்றாக பழுத்த அன்னாசி பழ துண்டுகளை தினமும் 5 துண்டுகள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடலில் எப்பேற்பட்ட வியாதியும் சீக்கிரமாகவே குறைஞ்சிரும் அப்படின்றது உண்மை. இதனால் பித்தம் சம்பந்தமான அனைத்து கோளாறுகளும் நீங்கும். அன்னாசி பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளை நோய் குணமாகும். அதே போல் அன்னாசி பழத்தை தொடர்ந்து சாப்பிட்றதன் மூலமாக உடல் உபாதைகள், அதாவது உடல் வலி, கை கால் வீக்கம், இந்த மாதிரியான நீர் கோர்த்துக்கிற பிரச்சனை, இதுகெல்லாம் கூட இந்த அன்னாசி பழம் ரொம்ப நல்ல தீர்வாக அமையுது. இதனால் அன்னாசி பழ துண்டுகளாக தான் சாப்பிடணும் அப்படின்னு கிடையாது. தினமும் ஒரு கிளாஸ் அன்னாசி பழம் ஜூஸாக கூட நீங்கள் சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு தேவையான மேங்கனீஸ் உப்பை பெற ஒரு கப் இந்த அன்னாசி பழ துண்டுகளை நீங்கள் சாப்பிடலாம். அதோடு இல்லாமல் பழம் ரொம்ப புதுசாக இருந்தால் அது வந்து ஒரு காரல் தன்மையை தரும். அதனால் நல்லா கனிந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இந்த கனிந்த பழத்தில் பொட்டாசியம், கால்சியம் இந்த மாதிரி நிறைய சத்துக்கள், அதோட நம்மளுடைய உடலுக்கு தேவையான உப்பு, குளுக்கோஸ், வளர்ச்சிதை மாற்றத்துக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இந்த ஒரு கப் அன்னாசி பழ துண்டுகளில் நமக்கு கிடைக்குது. அன்னாசி பழ சாறாகவும், அதாவது ஜூஸாகவும் நீங்கள் சாப்பிட்லாம். அன்னாசி பழம் அப்படின்றது பித்த கோளாறுகளை விரைந்து குணமாக்குது. அன்னாசியில் கொழுப்பு ரொம்ப ரொம்ப கம்மி, நார்ச்சத்து ரொம்பவே அதிகம். அன்னாசியில் புரதம் ரொம்பவே தாராளமாக இருக்குது. ஜீரண கோளாறு, உடலில் வீக்கம் போன்றவை வராமல் தடுக்குது. இளம் பெண்கள் உட்பட அனைவரின் தொப்பையையும் கரைக்கும் சக்தி இந்த அன்னாசி பழத்திற்கு உண்டு. ஒரு அன்னாசி பழத்தை சிறு துண்டுகளாக நறுக்கி அதாவது 4 தேக்கரண்டி தேன் கலந்து, தேவைப்பட்டால் ஒரு சிட்டிகை ஓமம் கலந்து அதை தினமும் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுடைய தொப்பை அப்படின்றது கரையும். அங்கங்கே உடலில் அந்த ஊளை சதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு கைகளில் அந்த சதை சேரும், ஒரு சிலருக்கு தொடைகளில் சேரும், இடுப்பில் சேரும். இந்த மாதிரி ஊளை சதை இதை வந்து குறைக்கிறதுக்கு அன்னாசி பழம் ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். இதை வந்து பகலில் சாப்பிட்றத காட்டிலும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 5 துண்டுகள் அன்னாசி பழ துண்டுகளை சாப்பிட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா தூக்கமும் வரும், உடலும் ரொம்ப லேசாக இருக்கும். நீங்கள் மறுநாள் எழுந்துக்கும் போது ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல பலன்களை பெறலாம். இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமான தகவலாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தவறாமல் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்கள். இதே போல் வேறு ஒரு புதிய பதிவுடன் சந்திக்கும் வரை வணக்கம்.